திருமண மண்டபத்தில் திருமணம் நடக்கும்போது மட்டும்தான் சாப்பாடு கொடுப்பினோம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளுமே சாப்பாடு கொடுக்க போயினோம்.
ராஜேஸ்வரி பசியாறும் சோலை இங்கே தான் பார்த்தீங்கன்னா அந்த இலவச உணவு வழங்க.
ஒரு வீட்டில் வந்து ஒரு நேரம் பசியாடுறதுக்கே எவ்வளோ சனம் கஷ்டப்படுது. இது ஒவ்வொரு நாளும் வேறு பசியாற்ற போகிறாருன்றது வந்து ஒரு நினச்சி பார்க்க முடியாத விஷயம்.
ஆறு விதமான கறிகள், வடை, பாயாசம், அப்பளம், மிளகாய்.
எங்களை அப்பா வளர்த்த விதம் எங்களை கஷ்டத்தை ஊட்டி கஷ்டத்தை என்னென்று காட்டி
தலைவாழையில போட்டு தடல் புடலாக பார்த்தீங்கன்னா உணவு பரிமா.
எல்லா முயற்சிக்கும் நான் உறுதுணையாக இருப்பேன்.
அங்கே அன்னபூரணி அம்மனுடைய அந்த திருவுருவம் மிகப்பெரிய.
சாப்பாட்டுக்கு வந்து ஒருத்தன் இறங்கி வந்து சாப்பிட்றான்டா ஏதோ அவன் இயலாமையால தான் பெறான்.
நீங்க வைங்க.
எங்கள் அப்பா வந்து இப்போ தானும் சாப்பிட்டு மற்றவர்களையும் சாப்பிட வைக்கணும்னு நினைக்கிறார் அப்பா.
உண்மையாக சொல்ல போனால் அவருடைய மனசு தான் அவற்றை இவ்வளோத்தையும் கொண்டு வந்தது.
எங்கே போகிறீங்கள், நேரத்தோடு வரணும், நான் அங்கே போகணும் இங்கே போகணுமென்ற அந்த ஒரு துணி என்னட்ட அவன்ட வாயிலிருந்து இருந்து வரையும்
புத்தரிசி சோறு
போதும் என்று சொல்லக்கூடிய ஒன்று நிகழ்வண்டா அது இந்த பசி ஆற்றும் சோலை.
அனைவருக்குமே வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் நிற்கக்கூடியது Yalpaanam கோண்டாவில் நிற்கிறோம். பின்னால் இருக்கக்கூடிய திருமண மண்டபம் கோண்டாவில் ராஜேஸ்வரி திருமண மண்டபம். இந்த திருமண மண்டபத்தில் திருமணங்கள் நடக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா உணவுகள் எல்லாமே கொடுக்கணும். அதே மாதிரி இங்கே ஒவ்வொரு நாளும் இலவசமாக வந்து உணவு கொடுக்கப்பட போகின்றது. அந்த செயற்பாட்டை பார்த்தீங்கன்னா இந்த திருமண மண்டபத்தினுடைய உரிமையாளர் வந்து செய்கிறார். மிகவும் ஒரு அள பெரிய அளவிலான அந்த ஒரு சேவை. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த திருமண மண்டபத்துக்கு பின்னாலே தான் பார்த்தீங்கன்னா இதுக்குரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. இருந்து சாப்பிடுவதற்குரிய வந்து ஒரு நேரமாவது பசியாறி இருந்து சாப்பிட்டு போகக்கூடிய அந்த மிகப்பெரிய சேவையை வந்து இங்கே இன்றைய தினம் ஆரம்பிச்சிருக்கிறோம். நாங்கள் போய் பார்க்கலாம் என்ன மாதிரியாக இருக்கின்றது, யார் இது செய்திருக்கிறோம், என்ன நோக்கத்திற்காக இது இடம்பெறுகிறது தொடர்பாக நாங்கள் தொடர்ந்து போய் பார்க்கலாம். Yalpaanam கோண்டாவில் வீதி, அதில் இருக்கக்கூடிய ராஜேஸ்வரி மண்டபம் அனைவருக்குமே தெரிந்திருக்கும். அந்த ராஜேஸ்வரி மண்டபத்துக்கு பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு போகக்கூடிய இந்த வாயில் பகுதியில் இங்கால இருக்கக்கூடிய இங்கால பார்த்தீங்கன்னா இதில் ஒரு போர்டு ஒன்று போட்டிருக்கணும், ராஜேஸ்வரி பசியாறும் சோலை அப்படின்னு போட்டிருக்கணும். அந்த பசியாறும் சோலைக்கு போகக்கூடிய வீதி, அதாவது வந்து ஒரு தனிப்பட்ட இடமாக இதை ஒதுக்கி இருக்கணும் பாருங்க. இந்த பக்கத்தால் போகணும். தோரணங்கள்லாம் கட்டப்பட்டிருக்குது அழகான முறையில், வாழையெல்லாம் கட்டி இன்றைய தினம்தான் இது ஆரம்பிக்கப்பட்டது என்றபடியால் பார்த்தீங்கன்னா சிறப்பாக ஒழுங்கமைக்கப்பட்டிருக்குது. இந்த சாப்பாடு என்பது பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு பிரச்சனையான விஷயம்தான். ஆனால் இங்கே ஒரு நேர சாப்பாடு கூட பார்த்தீங்கன்னா நாங்கள் பசியாக பசியாற வந்து அந்த சாப்பாட்டை பெற்றுக்கொள்ளலாம் என்றதான் பார்த்தீங்கன்னா இந்த விஷயம், இந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த ஒரு சிறப்பான விஷயம். ஆட்கள் எல்லாம் நிறைய பேர் வந்திருக்கணும். நிகழ்வு எல்லாமே காலை ஒன்பது மணிக்கு ஆரம்பமாயிட்டது. இப்போ நாங்கள் வந்தது கொஞ்சம் தாமதமாக தான். போய் பார்ப்போம் என்ன மாதிரி என்ன நடக்குது. ஒரு பெரிய மண்டபம் ஒன்று தான் பார்த்தீங்கன்னா இதுக்காக வேண்டியே ஒதுக்கி இருக்கணும்.
ஆரம்ப நாள் நிகழ்வுக்காக இங்கால பந்தல்கள் எல்லாமே போட்டிருக்கணும். அங்கே பார்த்தீங்கன்னா வாயில்லையும் கூட பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரி பசியாறும் சோலை என்று பார்த்தீங்கன்னா பெரிய அளவிலான ஒரு பதாகை ஒன்று அங்கே தொங்க விடப்பட்டிருந்தது. அதோட பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஆரம்ப நாள் என்றபடியால் வாயிலே பார்த்தீங்கன்னா கும்பங்கள் நிறைகுடங்கள் எல்லாமே அங்கே வைக்கப்பட்டிருந்தன. அதோட பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து தடல் உடலாக வந்து விருந்து நடந்து கொண்டே இருக்குது.
ராஜேஸ்வரி பசியாறும் சோலை. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சாப்பாட்டு கடைக்குள்ளே இருக்கக்கூடிய மாதிரியான, அது ஒரு சாப்பாட்டு கடைக்குள்ளுக்கு போகிறோம்ன்றது மாதிரியான ஃபீலிங்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளேயும் இருக்குது. வாங்கில்கள் மேசல்கள் எல்லாமே போட்டு பார்த்தீங்கன்னா அந்த உணவு உண்ணக்கூடிய வசதி வசதி வாய்ப்புகள் ஏற்பாடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சிறப்பாக ஒழுங்கமைக்கப்பட்டிருக்குது.
அம்மனுடைய மிகப்பெரிய அளவில் அன்னபூரணி அம்மன்
இந்த இடத்துல நீங்கள் பார்க்கலாம், அன்னபூரணி அம்மனுடைய மிகப்பெரிய அளவிலான ஒரு திருவுருவம் வந்து அந்த சுவரினிலே வரையப்பட்டிருக்கின்றது.
அதில் பார்த்தீங்கன்னா இங்கே அந்த உணவுகளும் வந்து இந்த இடத்துல படைக்கப்பட்டிருக்குது. இதில் வந்து கொண்டிருப்பவர் தான் பார்த்தீங்கன்னா இதுக்குரிய இந்த உரிமையாளர், இந்த பெரும் செயலை வந்து செய்து கொண்டிருக்கக்கூடியவர்.
இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த ஆரம்ப நிகழ்வு உற்றார் உறவினர் நண்பர்கள் எல்லாருமே இந்த இடத்துல நலம் விரும்பிகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
வணக்கம். இன்றைக்கு அந்த மக்களால் சொல்லப்படுகின்ற போதும் என்ற ஒரு நிகழ்வு, அதாவது எல்லாரிடையும் நீங்கள் கேட்டீங்கள் என்றால் திருப்திப்படுவது குறைவு. ஆனால் போதும் என்று சொல்லக்கூடிய ஒன்று நிகழ்வென்றால் அது இந்த பசி ஆற்றும் சோலை, ராஜேஸ்வரி பசியாறும் சோலை என்ற ஒரு அன்னதான மண்டபத்தை உருவாக்கி இருக்கின்றேன். இன்றைக்கு நேற்று வந்த யோசனை அல்ல. நான் அறியத்தக்கன நான் அப்போதே சொன்ன மாதிரி பதினைஞ்சு வருடங்களுக்கு முன்னே சிறு சிறு உதவிகள் மூலம் நான் செயற்பட்டு கொண்டு இருந்தேன். உதவிகளை செய்து வழங்கி கொண்டிருந்தேன். எமக்கு தெரிந்தவர்களுக்கும் தெரியாதவர்களுக்கும். தெரிந்தவர்களுக்கு செய்தால் அது அன்பு என்றும், தெரியாதவர்களுக்கு செய்தால் அதுக்கு அருள் என்றும் பொருள்படும். தெரியாதவர்களுக்கு கூட நான் அந்த உதவிகளை செய்ததன் மூலமாக அதன் வளர்ச்சியே இந்த இடத்திலே நாங்கள் அன்னதானம் என்ற மண்டபத்தை உருவாக்கி பசியை ஆற்ற முயற்சி பண்ணி அதில் வெற்றியும் அடைந்திருக்கிறோம். அது காலந்தோறும் இது வளர்ந்து இன்னும் பன்மடங்கு பெருகும் என்பது எனக்கு ஒரு பூரண நம்பிக்கையோடு இருக்கிறேன். இறை சக்தி எங்களை அந்த இடத்தில் கொண்டு சென்று நிறுத்தும்.
இங்கே உணவு வழங்கப்படுகின்ற அந்த நேர காலம் தொடர்பாக
ஓ நான் அதை ஒரு இது ஒரு குழுமம் குழுமத்தண்டா நான் தான் அதுக்கு முழு பொறுப்பாகவும் அதை நடத்துவதற்கு ஒரு ஒரு டீம் ஒன்று உருவாக்க உருவாக்கி கொண்டிருக்கிறோம். இன்னும் முற்றுப்பெறவில்லை. அதற்பிற்பாடு ஒவ்வொரு நாளும் நாங்கள் உணவு கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய திட்டம். அந்த திட்டத்தின் படி நாங்கள் செயற்பட போகிறோம். ஆனாலும் தற்பொழுது அதை இரண்டு நாட்களாக வெள்ளி செவ்வாய்க்கிழமை என்று தான் நாங்கள் தற்பொழுது யோசித்திருக்கின்றோம். அந்த நேரம் என்றது ஒரு நேரம் கேட்டகரி போட வேண்டியிருக்கும். பதினொன்று அரையிலிருந்து இரண்டு மணி வரை என்றது இப்பொழுது நாங்கள் சிந்தித்து கொண்டிருக்கிற விஷயம். அந்த நேரத்திலே நாங்கள் பசியென்று வரும்பொழுது அவர்களுக்கு பசியாட்ட இருக்கின்றோம்.
நீங்கள் முந்தி
ஆரம்ப காலங்களில் முதற்காலங்களில் உங்களோட இப்படியான வசதி வாய்ப்புகள் இருந்துச்சா?
சிறு வயது முதலில் பொருளாதார பலம் இல்லை, அறிவு சார்ந்த எங்களை அப்பா வளர்த்த விதம் எங்களை கஷ்டத்தை ஊட்டி கஷ்டத்தை என்னென்று காட்டி அறிவு சார்ந்த எங்களுக்கு நல்லதை செய்யணும் என்ற எண்ண கருவை எங்களுக்கு விதைத்து விட்டார்கள். அந்த விதைமே இந்த இந்த அறுவடை.
அப்ப நீங்க ஒரு சாப்பாடுக்கு எப்பயாவது கஷ்டப்பட்டீங்க?
அப்பா சரியாக கஷ்டப்பட்டு எங்களுக்கு சாப்பாடு போட்டவர் என்றது நான் அறிவேன். நாங்கள் கஷ்டப்படவில்லை. என்றால் எங்களுக்கு அப்பா தன்னுடைய சாப்பாட்டை பிள்ளைகளுக்கு கொடுத்த காலமும் உண்டு. ஆகவே கஷ்டத்தின் வாயிலாகவே நாங்கள் இந்த இடத்தை அடைந்திருக்கிறோம்.
வீட்டுல பிரதானமா ஆதரவு தேவை. எல்லாரும் என்ன சொன்னீங்க வீட்டுக்காரங்க
விளங்கில
ஒரு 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 விஷயத்தை செய்யறேன்னு சொன்னா வீட்டுல ஒரு ஆதரவு தேவை. நீங்க இதை செய்ய போற வழிகளை வீட்டை என்ன மாதிரி
யா உண்மையிலே நான் என்னுடைய மனைவியை சொல்லப்போனால் அன்று தொடக்கம் இன்று வரை நான் திருமணம் செய்த இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு அந்த காலத்திலிருந்து இன்று வரை ஏன் என்ற ஒரு கேள்வியை நான் கேட்க அவ எனக்கு கேட்கல. அது உண்மை. நான் நடுவலும் சொல்கிறேன். நான் அந்த கேள்வி கேட்பவாக இருந்தால் நான் இந்த இடத்திலே இருக்க கஷ்டப்படணும், இந்த இடத்துல இருக்க கஷ்டப்பட்டிருக்கணும். என்ன காரணம்னா என்னை சுதந்திரமாக என்னை என்னுடைய தொழிலை செய்வதற்கு அவ அனுமதி. எந்த எங்கே போகிறீங்கள், நேரத்தோடு வரணும், நான் அங்கே போகணும் இங்கே போகணும் என்ற அந்த ஒரு துணி என்னட்ட அவன் வாயிலிருந்து இன்று வரையும் வந்ததில்லை. ஆகையால் அந்த செயற்பாடை என்னை இந்த இடத்திலே கொண்டே நிறுத்தி இருக்கின்றது.
நீங்கள் இதை எப்படி நினைக்கிறீங்க?
நான் வந்து நான் இது ரொம்ப சந்தோஷமாக நினைக்கிறேன். உண்மையாக எங்களோட அப்பா வந்து இப்போ தானும் சாப்பிட்டு மற்றவர்களையும் சாப்பிட வைக்கணும்னு நினைக்கிறார் அப்பா. இதே போல் நானும் நானும் ஃப்யூச்சரில் நானும் அப்பாவோட பல மடங்கு நான் நல்லா செய்வேன், நல்லா கொண்டு உதவி செய்யணும்னு ஆசைப்படுறேன்.
முந்தைய அப்பா இவ்வளவு கஷ்டப்பட்டு தான் சொல்லியிருக்காரு சின்ன வளர்ற காலத்துல.
அப்பா ஆரம்பத்தில் ரொம்ப சரியான ஒரு இதுலேருந்து அந்த லோவாலேருந்து வளர்ந்து வந்தவர். இப்போ ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக தான் அப்பா ஒரு தன் முயற்சியால் அடிமட்டிலேருந்து நல்ல நல்ல நிலைக்கு வந்தவர் அப்பா. நான் செய்வேன் கண்டிப்பாக, நானும் கண்டிப்பாக முயற்சி செய்வேன் கண்டிப்பாக.
அண்ணன் கனடாவில இருந்து இந்த திறப்பு நிகழ்வாக தான் வந்திருக்கார். அண்ணன் சொல்லுங்க, நீங்க இவருடைய சொந்தக்காரனா அல்லது
எங்களுக்கு சொந்தம் தான். எனக்கு வந்து அவர் ஒரு நண்பர்.
இதுக்காக கனடாவில் வெளிட்டு வந்துக்கிறீங்க?
இது யாஸ் அப்படின்னு சொல்லலாம். இது
சரி, இப்படி வேற ஒரு வேலையை செய்ய தொடங்கியிருக்கார், இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது வந்து என்னென்னு சொல்கிறது, யாராலையுமே செய்ய முடியாத ஒரு விஷயம் உண்டு. என்ன எவ்வளோ பேர் இந்த நாட்டில் இருந்தவ இப்படியான ஒரு விஷயத்தை எதுவும் யாருமே செய்யலை, ஈவன் நாங்களும் தான். ரைட், அது வந்து ஒரு பெருமைக்குரிய விஷயமா இருக்குது எங்களுக்கு. இது நாங்கள் என்னோட இவர் அங்கேயும் வந்து கேட்சார் இதை பற்றி. அப்போ நாங்களும் இதை ஊக்குவிக்கணுமென்று ஒன்று செய்த நாங்கள். ஓகே, ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்குது, ஒரு பெருமைக்குரிய விஷயமா இருக்குது. என்ன
உங்களோட நண்பராக இருக்கக்கூடிய அந்த காலத்துல இவர் வந்து பொருளாதாரமா அப்பவே பொருளாதாரத்துல பலமா இருந்தார்?
இல்லை, ஆள் ஒரு சாதாரண நிலையிலேருந்து தான் மேலோங்கி வந்தவர். அதாவது வந்து அவருடைய உண்மையான உழைப்பும் அவருடைய நல்ல மனசும், அதால் தான் அவர் இன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சம் படிப்படியாக வந்து இன்றைக்கு அவர்கிட்ட லெவல் வேறு லெவலில் நிற்கிறாரு. ஆனால் அவர் அதெல்லாம் காட்டிக்கொள்ள மாட்டார். சாதாரண ஒரு மனிதனாகத்தான் எங்களோட ஒரு அவருக்கு தேவையானது வந்து சந்தோஷமாக இருக்கும். அந்த சீரியஸாக எதையும் எடுக்க மாட்டார். கலகலப்பாக எல்லாத்தையும் செய்து கொண்டே போய் கொண்டிருப்பார்.
நண்பர்னு சொல்றீங்க, அந்த காலத்துல இன்ப துன்பங்கள்லாம் பக்கத்துல இருந்தே பார்த்துருப்பீங்க. வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க
அது வார்த்தையால் சொல்ல முடியாது. அது எல்லாருக்குமே நடக்கிற விஷயங்கள் அந்த நாட்டில். ஏன்னு கேட்டால் அப்போ எங்களோட யுத்தகாலம் என்ன, அதிலிருந்து ஆள் ஒரு சிறப்பான ஒரு மனிதனாக செயல்பட தொடங்கின காலத்திலிருந்து அவருடைய உண்மையாக சொல்ல போனால் அவருடைய மனசு தான் அவற்றை விழாத்தையும் கொண்டு வந்தது. மற்ற அதே நேரம் அவருடைய ஊழியர்கள், அவருக்கு பக்கபலமாக இருக்கிறது வந்து அவருடைய ஊழியர்கள், அவைன்ற பலமும் சேர்ந்து இன்றைக்கு ஒரு பெரிய ஒரு விருட்சமாக வளர்ந்து போய் நிற்கிது.
செய்யப்படக்கூடிய இந்த விஷயத்தை நீங்க நீங்க எப்படி பாக்குறீங்க?
வார்த்தைகளே இல்லை. அது உங்களுக்கு விளங்கும். அது என்ன என்ன சொன்னால் பசியாற்றுறது வந்து எல்லாராலேயும் முடியாது. ஒரு வீட்டில் வந்து ஒரு நேரம் பசியாடுறதுக்கே எவ்வளோ சனம் கஷ்டப்படுது. இது ஒவ்வொரு நாளும் வேறு பசியாற்ற போகிறாருன்றது வந்து ஒரு நினச்சி பார்க்க முடியாத விஷயம். ரைட்.
என்னை கல்யாணம் முடிச்ச நாள்ல இருந்து ஆஹ் எல்லோருக்கும் உதவி செய்யணும், ஆஹ் எல்லோரும் போற்றும்படி வாழ வேணும். ஆஹ் தன் பேர் வந்து எல்லாரும் அந்த பெரிய எல்லாருக்கும் ஆஹ் சொல்லக்கூடிய மாதிரி இருக்க வேணும் ஆஹ் நடுநடுவன் சொல்றவர். இப்போ இவ்வளோ உதவிகளை ஆஹ் செய்து கொண்டிருக்கிறார். அதுக்கு நான் என்றும் உறுதுணையாக இருக்கிறேன்.
இப்ப இந்த ஒவ்வொரு நாளும் மத்தியான சாப்பாடு அந்த வேலையை தொடங்கி இருக்கிறதானே, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆஹ் எல்லார்ட்ட பசி மாறணும் என்று தான் அவற்றை விருப்பம். ஆஹ் அதுக்கு நான் என்றும் உறுதுணையாக இருப்பேன்.
இப்படி ஒவ்வொரு சமூக பணி செய்யலாம் பொதுவாக அந்த வீட்டுக்காரர்களாம் உண்டு இல்லை இல்லை சொல்லுகிறேன். நீங்க எப்பயாவது இல்லைன்னு சொல்லிக்கிறீங்களா அவருக்கு?
சரி, அப்படி இல்லை. இவற்றை எல்லா முயற்சிக்கும் நான் உறுதுணையாக இருக்கிறேன். ஒரு நாளும் ஒரு இதுவும் சொல்றேன்.
இவர் ஏன் இது தூண்டினது அப்படி ஒரு விஷயத்தை செய்யணும்னு சொல்லி?
இவருக்கு நெடு நெடுங்காலமாகவே ஆஹ் சமூகத்துக்கு ஏதாவது செய்ய வேணும் ஆஹ் ஒரு ஆசை நெடுகலுமே இருக்கிறது.
அதான் இது காரணம்.
ஓ.
என்னென்னா நாங்களுமே அடிப்படையில் வந்து நாங்கள் எல்லாம் ஒரு ஒவ்வொரு சாப்பாட்டுக்கும் எல்லாத்துக்கும் ஒரு கஷ்டமான நிலைமைகளில் இருந்து தான் நாங்கள் அடிப்படையிலேருந்து வளர்ச்சி அடைஞ்சு வந்து நாங்கள். அப்போ எங்கள் அடி மனதில் வந்து எங்களுக்கு எல்லாம் ஒரு உணர்வு ஒன்று இருந்தது. நாங்கள் உள்ள வளர்ந்து வரக்குள்ள அடுத்தவர்கள நாங்கள் எங்களால் நாங்கள் என்னென்ன விஷயத்தில் ஏக்கங்களை அடைஞ்சினாங்களோ அந்த விஷயத்தை நாங்கள் மற்றவர்களுக்கு தீர்த்து வைக்கணுமென்ற ஒரு நோக்கத்தோடு தான் நாங்கள் ஒவ்வொரு விஷயத்தை செய்து கொண்டு வர்றோம். அதில் வந்து தான் நாங்கள் இந்த அறக்கட்டளை ஒன்றை ஒன்றை ஸ்டார்ட் பண்ணி அந்த அறக்கட்டளைக்கு கூடாக வந்து நாங்கள் நிறைய விஷயம் செய்வோம் என்று திட்டமிட்டு இருக்கிறோம். அதில் முதலாவது கட்டமாக நாங்கள் சின்ன சின்ன விஷயமா இப்போ டொய்லெட் கட்டுறது அப்படி அப்படின்னு சின்ன சின்ன விஷயங்கள் என்று அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டு வந்து இனி நாங்கள் ஒரு வித்தியாசமான ஒரு வளர்ச்சியில் அடையணும். அதாவது வந்து முதற்கட்டமாக ஒரு குடியிருப்பு குடியிருப்பு அதாவது ஒரு இண்டிவிஜுவலாக செய்து கொண்டாமல் ஒரு குடியிருப்பு என்று சொல்லி ஒரு குறிப்பிட்ட ஆட்களுக்கு அதை நாங்கள் செய்தோம். அதுக்கு அடுத்த கட்டமாக இப்போ உணவு உணவளிக்கிற ஒரு பசியாற்ற விஷயத்தை செய்யணும் என்று பசியாறும் சோழி என்று ஒன்றை உருவாக்கி இருக்கிறோம். இது எதிர்காலத்திலே இன்னும் நிறைய விஷயங்கள் கல்விக்கு ஒவ்வொரு விஷயத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்து நாங்கள் இந்த அன்பு சோலை, பசியாற்றும் சோலை, மற்றது அறிவுச்சோலை என்று சொல்லி நிறைய விஷயங்களை அங்கால கன விஷயம் திட்டமிட்டு இருக்கிறோம்.
இதை நீங்க செய்ய தொடங்கிருக்கீங்க இன்றைக்கு.
அப்படித்தான் செய்து கொண்டு வரோம்.
இதை எப்படி பாக்குறீங்க?
ஓ இதில் வந்து உண்மையாக இது வந்து இன்றைக்கு நேற்று பிளான் பண்ணதில்லை.
சந்தோஷமா இருக்கு.
இது வந்து இப்போ ஒரு ஏழு எட்டு வருஷமாக நாங்கள் பிளான் பண்ணி கொண்டு வந்தோம். அதுக்கான ஒரு ஒரு காணி ஒன்று நாங்கள் த பார்த்து கொண்டு வந்தாங்களோ அந்த காணி சரியாக அமையாத காரணத்தால் தான் இதை நாங்கள் திடீராக உடனே செய்ய வேண்டி கிடந்தது. அதில் வந்து இப்போ இது நீண்ட கால ஆசை அவற்றை அதை நாங்கள் இன்றைக்கு நிறைவேற்றிருக்கிறோம். இது வந்து நம்ம உண்மையாக இந்த எவ்வளவு பேர் ஒரு நேரம் சாப்பிடு இதில் வந்து ஒரு ஒரு போன் பாவிக்கிற ஆள் கூட இன்றைக்கு பசி உழைப்பில்லை என்றால் கூட இங்கே வந்து சாப்பிடலாம். அந்த சா சாப்பாட்டுக்கு வந்து ஒருத்தன் இறங்கி வந்து சாப்பிட்றான்டா ஏதோ அவன் இயலாமையால தான் பெறான். இதில் வெட்கப்படாமல் பசியை தங்களுடைய பசியை ஆற்றணுன்றதுக்காக தான் நாங்கள் இதை ஸ்டார்ட் பண்ணிருக்கோம்.
சாப்பாடு இன்றைக்கு நாங்களும் இங்கே தான் சாப்பிட போகிறோம். அதில் வாழையில ஒன்று வச்சிருக்கிறோம். குத்தரிசி சோறு. காணும் காணும் காணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பருப்பு வந்திருக்கு. இதில் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கரட் சம்பல், அறுசுவை உணவு ஒன்று இங்கே.
ஓ, சின்ன துண்டா வைக்கிறீங்க, கேசரி பெருசால வைக்கணும்.
கேசரி.
உங்க ஆ நீங்களும் ரெண்டு வைங்க, நீங்களும் ரெண்டு வைங்க.
ஆ நீங்கள் வைங்க.
எப்படி நீ இதுல ரெண்டு வைக்கல? நீ உங்களோட கையில ரெண்டு வைக்கணும் இல்ல? என்னப்பா நீ ரெண்டு வச்சு விடுமே பாத்தீரா?
சரி சரி சரி.
அதே மாதிரி வடை, அப்பளம், வடை, பருப்பு, குழம்பு, மிளகாய் பொரியல்.